ஹலோ மக்களே, குட் ஈவினிங் எல்லாருக்கும். ஸோ மோஸ்ட் எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண விஷயம் பாருவோடைய ஃபேன்ஸ் மீட். எஸ், ஃபைனலாக வந்து நாளைக்கு மத்தியானம் பாருவுக்கு ஃபேன்ஸ் மீட் வைக்கிறாங்க கலாட்டால இருந்து. ஸோ என்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, எப்போ எப்போ எப்போன்னு. ஸோ அது வந்து என்னோட ஸ்டோரியில போட்டிருக்கேன், போய் பாருங்க. மறக்காம யார் யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து கால் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. லிமிடெட் சீட்ஸ்ன்னு சொல்லி போட்டிருக்காங்க மென்ஷன் பண்ணி. ஸோ அதனால மறக்காம போயிட்டு வந்துருங்க.
தமிழ் சின்னத்திரையின் பிரபல நிகழ்ச்சியான பிக் பாஸ் 9வது சீசன் தற்போது பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த நிலையில் இந்த சீசனின் போட்டியாளரான விஜே பார்வதி அவர்கள் பிக் பாஸில் ஒரு கேம் சேஞ்சராக விளையாடி வந்தார். ஆனால் டிக்கெட் டு ஃபினாலேவில் நடந்த கார் டாஸ்கில் ரெட் கார்டு வாங்கி வெளியில் சென்றது பார்வதி ரசிகர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து கிராண்ட் ஃபினாலேவில் பார்வதி வருவாரா என்ற எதிர்பார்ப்பு தான் டைட்டில் வின்னருக்கான எதிர்பார்ப்பை விட அதிகமாக இருந்தது. இதைத் தொடர்ந்து பிக் பாஸ் ரசிகர்கள் பார்வதியின் ஃபேன்ஸ் மீட் நடக்குமா என்ற கேள்வியும் எழுப்பி வந்தார்கள். இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் பெண் ஒருவர் இது குறித்து பேசியதாவது, ரசிகர்கள் எதிர்பார்த்த மாதிரி பார்வதியின் ஃபேன்ஸ் மீட் நடக்கப் போகிறது. அதுவும் பிரபல யூடியூப் சேனலான கலாட்டா சேனலில் தான் ஃபேன்ஸ் மீட் நடக்கப் போவதால் இதற்கு முன்கூட்டியே ரெஜிஸ்டர் செய்ய வேண்டும் என இந்த பெண் இதில் தெரிவித்துள்ளார். இந்த தகவல் தற்போது இணையத்தில் பரவி வர பார்வதி ரசிகர்கள் மத்தியில் பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.